வரக்கூடிய ஒரு மாட்டுக்கு மேல் உங்களுடைய கையை வையுங்கள் ஒரு காதை மாட்டுக்கு மேல் கையை வையுங்கள் உங்களுடைய கையில் எத்தனை முடிகள் படுகிறதோ எத்தனை லட்சம் முடிகள் பட்டாலும் சரி ஒரு முடிக்கு ஒரு வருடம்

சகோதர்களே அல்லாஹ்வின் நல்லடியார்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து அல்லாஹ் சொல்றான் இன்னக மயிதுன் வ இன்னஹும் மயிதுன் யா ரசூலுல்லா நீங்களும் மரணிக்க தான் வேண்டும் உலகத்தில் உள்ள எல்லாரும் மரணிக்க தான் வேண்டும் குல்லு மன் அலைஹா ஃபான் குல்லு மன் அலைஹா ஃபான் சூரத்துர் ரஹ்மானில் அல்லாஹ் இந்த முழு உலகமும் அழிந்து போகும் முழு உலகமும் அழிந்து போகும் வானம் அழிந்து போகும் பூமி அழிந்து போகும் பால் வெளியில் அழிந்து போகும்பங்கள் அழிந்து போகும் அனைத்தும் அழிந்து போகும் அல்லாஹ் மாத்திரம்தான் மீதமாக இருப்பார் அல்லாஹ் மாத்திரம் தான் நிலையாக இருப்பான் சகோதரர்களே உலகம் வெற்றி அடைய ஆசைப்படுகிறாய் உலகத்தில் யாருக்கு வெற்றி ஆசை இல்லை எல்லாருக்கும் வெற்றி அடைய வேண்டும் நாங்கள் ஜெயசீனர்களாக மாற வேண்டும் நாங்கள் வெற்றியை வாகை சூட வேண்டும் எல்லாருக்கும் ஆசை சகோதரர்களே ஆனால் கவிஞர் சொல்கிறார் வெற்றி அடைய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது ஆனால் முயற்சி செய்யாமல் உலகத்தில் வாழ்கிறாய் சேர்த்தால் வெற்றி அடைய முடியுமா சேர்த்தால் வெற்றி அடைய முடியுமா கோழிகளை லட்சக்கணக்கில் மாத்திரம் வளர்த்தால் வெற்றி அடைய முடியுமா இல்லை சகோதரர்களே வெற்றி அடைவதற்குரிய வழி அது மறுமைக்கான வழி வெற்றி அடைவதற்குரிய வழி அது அல்லாஹ் காட்டி தந்த நேர் வழி வெற்றி அடைவதற்குரிய வழி அது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழி இந்த உலகத்தில் அதை தவிர வேற வெற்றி கிடையாது பைனஸ் சஃபீனத லா தஜிரி யபசி கரையில கப்பல் ஓட்டலாமா கவிஞர் கேட்கிறார் கரையில கப்பல் ஓட்டலாமா கரையில் கப்பல் ஓட்ட முடியாது கடலில் தான் கப்பல் ஓட்டலாம்

எி பார்த்தார்கள் மேற்பட்ட பெயர்களை மதுமை நாளுக்கு மாத்திரம் சொல்லியிருக்கிறான் கியாமத்தினாலுடைய பெயர்களை வைத்து மாத்திரம் அவ்வளவு பயங்கரமான பெயர்கள் அந்த நாளில் உன்னுடைய பணமும் வேலைக்காவாறு உன்னுடைய பிள்ளைகளும் வேலைக்காக மாட்டார்கள் என்ன வாழ்க்கை சகோதரர்களே உலகம் மறுமைக்கு தயாரிக்கும் இடம் இது இது வாழ வந்த இடம் இல்லை இது ஒரு வாழ்க்கைக்கு தயாரிக்க வந்த இடம் இது நாள் என்பதாக அல்லாஹ் ஒரு சூறாவையை அல்லா அடக்கி வைத்திருக்கிறான் என்ன சொல்லுகிறான் அல்லா என்ன சொல்கிறான்

அல்லாஹ் சத்தியம் செய்வது மகத்தான நேரத்தில் தான் அல்லாஹ் சத்தியம் செய்வான் வதுஹா துஆவுடைய நேரம் அல்லாஹ் சத்தியம் செய்யும் நேரம் சகோதரர்களே ஒரு நாளும் வாழ்க்கையில் லுஹா தொழுகையை விட்டு விடாதீர்கள் யார் நாலு ரக்கத் லுஹா தொழுவார்களோ கடலின் உடைய பாவம் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான் யார் துஹார் தொழுகையை தொழுகிறாரோ அல்லாஹ் காலையிலிருந்து மாலை வரை இருக்கும் உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேத்துவான் அல்லாஹ் சத்தியம் பற்றிய தொல்கை இது முகா தொல்கை ஒரு பக்கம் இருக்க சகோதரர்களே பகவான உங்களுக்கே ஆக்கறிகளே முகா ஒரு பக்கம் வைப்போம் வருவோம் கடைசியில் பருவக்கே ஆக்கறிகளே சகோதரர்களே எப்படி அல்லாவுடைய உதவி கிடைக்கும் எப்படி அல்லாவுடைய உதவி கிடைக்கும் இந்த சமூகத்துக்கு அல்லாஹ் சாதாரண சத்தியங்களா செய்கிறான் والليل اذا يغشى இரவு நேரத்தில் சத்தியமாக الله அடிவானத்துக்கு அவருடைய ரஹமத்தை இறக்கு நேரமந்திற உடைய வேளம தஜ்சத்துடைய நேரம வல் அஸ்ர் வல் அஸ்ர் அஸர் குளுவிதி சத்தியமாக காலத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் நேசான் அவடங்களை சத்தியம் செய்ய மாட்டான் لا خبث يوم القيامه قیامتுடைய 날 மீது சத்தியமாக

உங்களுடைய எலும்புகளை எல்லாம் நாங்கள் ஒன்று சேர்க்க மாட்டோம் என்பதாக நினைக்கிறீர்களா சகோதரர்களே இவர் உடைய காலத்தில் வாழ்ந்த மிக பெரிய ஒரு கொடிய காபீர் தான் என்பவர் அவன் என்ன செய்தார் இஸ்லாத்தை கேவலப்படுத்த விரும்பினார் முதலாளை பொய்யாக்க விரும்பினார் உக்கி போன எலும்பை எடுத்தான் கையில் செல்லம்மாவாடைய செல்லமுடைய சபைக்கு வந்தான் அந்த எலும்பை தன்னுடைய கலத்தால் தூளாக்கி நபியுடைய சமூகத்தில் உஃப் என்று ஊறினான் உரிவிட்டு கேட்டான் முகம்மதே ஏ முகம்மதே நீ சொல்கிறாயே அல்லா மவுண்டானதற்கு பின்னால் எழுப்பு எவானா இந்த எலும்பையும் வசனத்தை இறக்கினான் எங்களுக்கு உதாரணம் காட்டுகிறானா அவருடைய படைப்பை அவன் மறந்து என்று கேட்கிறா நபியே சொல்லுங்கள் நபியே சொல்லுங்கள் இருந்து ஆரம்பமாக அந்த எலும்பை படைத்தானோ அவன் அதனை மண்ணோடு மண்ணால்

சில முஸ்லீம்கள் சில முஸ்லீம்களுடைய வாயிலிருந்து வரும் வார்த்தை எவ்வளவு பயங்கரமான வார்த்தை எல்லாரும் சொர்க்கத்துக்கு போனால் நகரத்துக்கு ஆக்கள் வேணும் என்ன தைரியம் உணர்வு என்ன திமிர் உணர்வு என்ன துணிச்சல் உணர்வு நீ முஸ்லீம் இப்படி பேசலாமா அல்லாவின் மீது நம்பிக்கை உள்ளவன் பேசலாமா ஒரு மெழுகு பிரியில பத்தக்கூடிய நெருப்பை ஒன்னால் தாங்க முடியுமா ஒரு நிமிடம் நீ தைரியமான ஆணாக இருந்தால் ஒரு நிமிடம் மதுகு நெருப்புக்கு கையை என்றார் உலக நெருப்பை விட எழுவது மடங்கு பயங்கரமான அந்த நரக நெருப்பை என்ன தைரியம் இருக்கிறது அல்லாஹ் சகோதரர்களே எந்த இடத்தையும் சொல்லவில்லை சொர்க்கத்தை நிரப்பு எந்த இடத்திலும் சொல்லவில்லை കവനമാസ്ലിമുകളേ അണയത്തിൽ വിളയാടിവിടാതെ